இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
பிற மனிதர்களை நன்மை செய்யும்படி நீங்கள் ஏவி விட்டு உங்களை நீங்கள் மறந்து விடுகிறீர்களா? அல்லாஹ் சொல்கிறான், எல்லாருக்கும் சூப்பராக அட்வைஸ் பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ண மாட்டீங்களா? நீங்களோ வேதத்தை ஓதிக்கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் சிறிதளவும் இதை சிந்திப்பதில்லை. வேதத்தை படிச்சுட்டே இருக்கீங்க, அதில் என்ன இருக்குன்னு நீங்கள் படிக்க சிந்திக்க மாட்டீங்களா? வேதத்தை படிச்சுட்டே இருக்கீங்களா, உங்களுக்கு எதிராக அது எதுவுமே பேசலையா? உங்கள் நடவடிக்கையை பற்றி அது எதுவுமே பேசலையா? அப்போ அது புரியுதா இல்லை? இப்போ இன்ன இந்த இந்த நோய் இன்னைக்கு வந்துருச்சா முஸ்லீம்களுக்கு? நீ முஸ்லீம்கள் குரானில் உள்ளபடி வாழ்கிறோமா? நீ முஸ்லீம் நாடுகள் குரானில் உள்ளபடி தான் நிர்வாகம் பண்ணிகிட்ருக்கா? நீ ஒரு முஸ்லீம் நாடை காமிச்சு குரான் படி பாருங்கள் இருக்கக்கூடியது நாடு, இதை பார்த்து மற்ற நாடுகள் படிப்பினை எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், பிற மனிதர்களை நன்மை செய்யும்படி நீங்கள் ஏவி விட்டு. அப்போ எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு மற்ற மனிதர்கள்ட்ட நாம் கோரிக்கை வைக்க முடியும்? இப்படி இப்படி நடந்துக்குங்கன்ட்டு நம்ம எப்படி கோரிக்கை வைக்க முடியும்? அவங்க என்ன பண்ணுறாங்க? இது வந்து பனி இஸ்ராயல்களுடைய ஆலிம்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், மக்களுக்கு உபதேசம் பண்ணால் சூப்பராக பண்ணுறீங்க. ஏ அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? அஞ்சாவது வசனத்தில் என்ன சொல்கிறான் தெரியுமா? நாலாவது வசனத்தில் என்ன சொல்கிறான் தெரியுமாங்கிறான். இப்போ நபியை உண்மைப்படுத்த சொன்னானே அந்த ஆயத்து இப்போ என்ன போச்சு? இப்படி ஒரு வேதம் வரும்னு அல்லாஹ் சொன்னானே அந்த ஆயத்து இப்போ உங்களுக்கு எங்கே போச்சு? அப்போ யூத ஆலிம்கள் என்ன பண்ணாங்க? அப்போ அல்லாவை பகைச்சக்கூடாதுன்னு சொன்னீங்களா? இப்போ நீங்கள் பகைச்சிக்கிறீங்க. அல்லாவை ஏமாற்றக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? இப்போ நீங்கள் ஏமாற்ற பார்க்குறீங்க. அப்போ அதுதான் அல்லாஹ் கேட்குறான், மற்றவங்களுக்கு நீங்கள் பண்ணுறீங்க எல்லாம் தான தர்மம் எல்லாருக்கும் உபதேசம், காசு ஆசை ஏன் பிடிச்சி போகிறீங்க அப்படிங்கிறது. அவங்க கொண்டு அந்த காசு கொடுத்துருவான்ல, இவன் வாங்கின காசு இவங்க என்ன பண்ணணும்? ஏழைகளுக்கு பிரித்து கொடுக்கணும்ல, ஏழைகளுக்கு பிரித்து கொடுக்கணும்ல, இவங்களே பிரிச்சு அந்த அந்த ஆச்சரத்தை கூப்பிடு, இந்த ஆச்சரத்தை கூப்பிடு, ஆ இந்தா வச்சுக்கோ, இந்தா நீ ஐம்பதாயிரம் வச்சுக்கோ, நீ ஒரு லட்சம் வச்சுக்கோ, இதுக்காக வசூல் பண்ணணும். அவனை காசு ஆசையே போகிற மாதிரி அவனுக்கு பயான் பண்ண வேண்டியது. பயான் பண்ணி அவன் டென்ஷன் ஆகி அப்படியே கொண்டாந்து அவன் அவன் எதுவானு சேர்த்திருப்பான். பொண்ணு கல்யாணத்துக்கு, வீடு வாங்குறதுக்கு, ஒரு நிலம் வாங்குறதுக்கு, இல்லை புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு, இல்லை தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு, இது எல்லாத்துக்கும் அவன் ரெடி பண்ணி வச்சுருப்பான். அவன்கிட்ட இவங்க கொடுத்த லெக்சர்லாம் அவனுக்கு ஈமான் கொப்பளிச்சு அவன் கொண்டாந்து கொண்டாந்து கொடுத்துட்டான். இந்தாங்க அதில் நீங்களே வச்சிங்க, எனக்கு சொர்க்கம் இருந்தால் போதுன்ட்டு வாங்கிட்டு இவங்க என்ன பண்ணாங்க? அந்த காசு பயங்கர ஆசை. அதுதான் ஈசா நபி ஈசா நபி வந்து பார்த்தீங்கன்னா பைபிளில் ஃபுல்லாக இந்த ஆலிம்களுடைய அந்த கேரக்டரை திட்டி திட்டி தான் பேசியிருப்பாங்க. ஏன்னா மூசா நபியிலிருந்து ஈசா நபி வரைக்கும் ஆயிரத்தி நானூறு வருஷமாக இந்த உம்மத்தை வந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கு. கடைசியாக அல்லாஹ் இந்த உம்மத்தை கழட்டி விட்டது ஈசா நபி மூலமாக தான். இதோட நீங்கள் தேற மாட்டீங்க, போங்கடா, உங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டரு கேன்சல், இனிமேல் நீங்கள் கிளாஸ் லீடர் கிடையாது, இனி உங்களுக்கே இன்னொரு ஆள் வந்து தான் திருத்த வேண்டிய கண்டிஷனில் நீங்கள் ஆயிட்டீங்க, நீங்கள் கரப்டட் ஆகிட்டீங்க, இனி உங்களை வந்து சரி பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஈசா நபி விட்டுட்டு போயிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஈசா நபிக்கு எதிராக நின்னவங்க யார்? அந்த உலமாக்கள், பனி இஸ்ராயல்களுடைய உலமாக்கள். நபிமார்களை எப்படியெல்லாம் அவங்க துன்புறுத்துனாங்கிறத பைபிளில் ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். குறிப்பாக ஈசா நபி வர்சஸ் பனி இஸ்ராயல். ஈசா நபிக்கு அபூஜஹில் கிடையாது, ஈசா நபிக்கு ஃபிரௌன் மாதிரி ஒரு ஆள் கிடையாது. ஈசா நபி சண்டை போட்டது யாரு கூட? தங்களுடைய சொந்த அஜரத்துங்களோட, அவங்களோட தான் பெரிய கிளாஸ் நடந்துட்டு. அதுதான் ஈசு சொல்லுவாங்க. ஈசா நபி ஒரு வசனம் ஒரு லூக்கால, மக்கள் மீது பெரும் சுமைகளை ஏற்றுகிறீர்கள், மக்களுக்கு நீங்கள் சொல்றதெல்லாம் அல்லாவுக்காக இதை செய், அல்லாவுக்காக அதை செய், அல்லாவுக்காக இதை செய்ன்னு சொல்லி சுமை ஏற்றிக்கிட்டே போறீங்க. உங்கள் விரல்களை கொண்டு கூட அதை நீங்கள் தொடுவதில்லை. அவங்களால தூக்க முடியாத மூட்டையை அவங்களுக்கு கொடுக்குறீங்க. நீங்கள் கொஞ்சமாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா? விரல கூட இப்படி டச் கூட பண்ணுறது இல்லைங்க. தூக்குப்பா, அல்லா பேரை சொல்லி தூக்கு, என்ன இது கூட தூக்கலன்னா எப்படி? என்னப்பா சொர்க்கம் உனக்கு வேண்டாமா? என்ன நினைச்சிட்ட? ரம்ஜான் மாதம் எவ்வளோ பெரிய மாதம், அம்மால எவ்வளோ பெரிய மாதம். இன்னைக்கு ரம்ஜான் மாதம் எத்தனை நான் பயான் பண்ணுற ஆட்கள் எத்தனை பேர் தர்மம் பண்ணுறாங்க? பயான் பண்ணுற ஆட்கள்லாம் வசூல். இது இன்கம் உடைய மாதம், அவுட் கோயிங் உடைய மாதம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பயானும் பண்ணுவாங்க, அவுட் கோயிங்கும் கொடுப்பாங்க, வெளியே தான் போவோம். ரசூல்லா வந்து காற்றை விட வேகமாக தர்மம் செய்வார்கள். எப்போ? ரம்ஜான் மாசத்துல. ரம்ஜான் மாதம் வந்தாலே ரசூல்லா என்ன பண்ணுவாங்க? வாரி வாரி வழங்குவாங்க. இந்த ஹதீஸை பயான் பண்ணி வாரி வாரி வாங்குவாங்க. இவங்க இவங்க வந்து ரசூல்லா வந்து ப்ளோயரு, காற்று வந்து வேகமாக வெளியே தள்ளுற ப்ளோயரு. இவங்க வந்து வேக்யூம் கிளீனரு, காற்றை உரி உறிஞ்சி எடுக்கிற, சக் பண்ணுறது. அவங்க காற்றை விட வேகமாக உரிய ரசூலா உறிஞ்சாங்க, வெளியே தள்ளினாங்க. இவங்க உறிஞ்சாங்க, காற்றை விட வேகமாக இழுத்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஜரத்துங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெல் செட்டில் ஆறு மாதத்துக்கு அவங்களுக்கு ஹாப்பியாக இருப்பாங்க. எல்லாம் அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பணம் வெறி பிடிச்சவர்கள் இருக்காங்க. நேர்மையாக நடக்கக்கூடிய இமாம்களும் இருக்காங்க, இவங்களும் இருக்காங்க, அவங்களும் இருக்காங்க. ம உண்மையிலேயே தங்களால் முடிஞ்ச ரொம்ப கஷ்டமான நிலையில் இமாமத் பண்ணிக்கிட்டு ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில ரொம்ப கம்மியாக பணத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க, லட்சங்களில் புழங்கக்கூடியவங்களும் இருக்காங்க. இது மொத்தத்தில் இந்த மாதிரி இருக்குது. இது வந்து பனி இஸ்ராயல்களுடைய உலமாக்களை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய இது ஒரு விஷயம். இன்ஷா அல்லாஹ் மீதி நாளையிலேருந்து பார்ப்போம். ஆஃபிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது மேட்ச் பண்ண மேட்ச் பண்ண அப்படியே புரியுது இல்லை, அவங்களுக்கும் மேட்ச் ஆகும் நமக்கும் மேட்ச் ஆகும். அங்கே ஒரு அடி இங்கே ஒரு அடி எல்லாம். இந்தாப்பா நீ ஒரு வாங்கிக்கோ, இந்தா நீ வா நீ வாங்கிக்கோ, நீ யார்? இப்ராஹிம் நபியோட பையன். இப்போ நீ யார்? இப்ராஹிம் நபி பையன் தான். அப்போ உனக்கு மட்டும் வேண்டாமா, வா உனக்கும் சேர்த்து வாங்கிக்கோ. இப்போ ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் வந்து கொடுத்துட்டே போவோம். இப்போ இதை நம்மளை மேட்ச் பண்ணோம்னா தான் நாம் திருந்துவோம், இல்லைன்னா அவங்கள ஜோக்கராக மட்டும் பார்ப்போம். இத்தனை நாள் நாங்கள் அதுதான் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு ஒரு லாங் டைம் ரசூல்லாவுடைய பணி என்ன, உம்மத்துடைய பொறுப்பு என்னன்னு தெரியாத வகையில் வெறும் சடங்கு இபாதத்து மட்டும் மார்க்கம்னு வச்சுருந்தோம்ல. அந்த பொசிஷனில் நமக்கு தெரிஞ்சது என்ன, பனி இஸ்ராயல்கள் கோமாளிகள், பனி இஸ்ராயல்கள் முட்டாள்கள், பனி இஸ்ராயல்கள் பேராசை பிடிச்சவங்க, இப்படி நினச்சோம். அதுக்கப்புறம் தான் பார்த்தா அதெல்லாம் நமக்கும் ஃபிட் ஆகுது. பி கேர்ஃபுல் அப்படின்னா என்ன சொன்ன அப்படிங்கிற மாதிரி வருது. சரியா? அதனால் இதை மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் நாளையிலேருந்து பண்ணுவோம்.